அனைவருக்கும் வணக்கம். தவறுகள் குற்றங்கள் அல்ல. முதல்ல இதுல வரக்கூடிய நாகராஜன் அப்படிங்கிற கதாபாத்திரம், அப்புறம் தெரசா அப்படின்னு கதாபாத்திரம், அடுத்து கண்ணையன். இப்ப இதுல கண்ணையா அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய ஆஹ் நாகராஜனுடைய ஒரு வகையில முன்னாள் பழைய நண்பர், ஒரு வகையில உறவினரும் கூட. இருந்தாலும் இவருடைய அலுவலகத்துல அவர் வந்து ஒரு சாதாரண பணியாளராக வேலை பார்க்கிறார். இப்ப கண்ணையனும் தவறு செய்யறாரு, நாகராஜனும் தவறு செய்யறாரு. கண்ணையன் செய்த தவறுக்காக நாகராஜன் கண்ணையன் மேல பயங்கர கோபத்துல இருக்காரு. ஏன் இப்படி பண்ணா, ஒரு ஐநூறு ரூபாய் திருடிட்டு ஓடி போயிடுவார் அவர். அப்ப தன்னுடைய ஒரு நிறுவனத்துல ஒரு தலைவர், அதாவது எம்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவன உரிமையாளருக்கு அடுத்த நிலையில வைத்து ஒரு பதவியா உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய நாகராஜன் தெரசா அப்படின்னு தனக்கு கீழே பணிபுரியக்கூடிய ஒரு பெண்ணிடம் ஒரு நிலையில இந்த மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெண்ணாசை காரணமாக ஒரு தவறு செஞ்சுட்டார். என்ன தவறுன்னு கூட ஜெயகாந்தன் சுட்டி காட்டல. அநேகமா நம்ம படிக்கும்போது அவரு முத்தம் கொடுத்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்க முடியும், அவ்வளவுதான். அதே நேரம் வந்து ஆஹ் பாலியல் சீண்டல் அப்படிங்கிற நிலையில பெண்கள் இன்னைக்கும் பல இடங்கள்ல சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா கூட நம்ம இதை பார்க்கலாம். அதே நேரம் சில தவறுகள் மன்னிக்கப்படலாம். இதுல குறிப்பா அந்த தெரசாங்கிற கதாபாத்திரம் ஒரு கிறிஸ்துவ மதம் சார்ந்த ஒரு பெண். ஒரு கன்னத்துல இருந்தால் இன்னொரு கன்னத்தை காட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்து இன்னா செய்தவருக்கும் இனிய செய்தல் அப்படிங்கிற ஒரு கொள்கையை வாழ்ந்து காட்டியவர். அப்படிப்பட்ட ஒரு மதத்தின் வெளிப்பாடாக பாவ மன்னிப்பு கேட்கிறது அப்படிங்கிறதே கிறிஸ்துவ மதத்துல இருக்கும். அப்ப அவர் செய்தது பெரிய தவறு தான். அந்த தவறுக்காக அவர் ரொம்ப வருந்துறாரு. என்னைக்கு தான் செய்த தவற ஒருத்தன் வந்து உணர்ந்து தவறு அப்படின்னு உணர்றானோ அப்பவே அவனுடைய ஆஹ் அந்த குற்றம் என்பது மன்னிக்கப்பட வேண்டும். நாகராஜன் தான் செய்த தவறுக்காக மிக வருந்தி தன்னை வந்து ஒரு அப்பாவா பார்த்த ஒரு பெண்ணிடம் நான் எப்படி இப்படி ஒரு ஆஹ் தவறை செய்திருக்கலாம், நான் செய்தது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத அவர் உணர்ந்து அதுக்காக ஆஹ் மனப்பூர்வமாக அவளிடம் வந்து அவள் வந்து மன்னிப்பு கேட்க விரும்புகிறார் நாகராஜன். அப்ப ஸ்டெனோகிராஃபர் செக்ரட்டரி இப்போ அவரை கூப்பிட்டு அந்த தவறு நடந்ததுக்காக ரொம்ப நேரம் வருந்துறதை பத்தியே ஆஹ் ஒரு இரண்டு மூன்று பக்கங்கள் என்ன தவறுனே தெரியாம என்னென்னவோ நம்மளை சிந்திக்க வைத்து இந்த கதையை ஆர்வத்தோடு படிக்க செய்கிறார். அப்போ ஒரு சூழலுக்கு பிறகு அவளுடைய முகத்தை நான் எப்படி பார்ப்பேன் அப்படிங்கிற நிலையில அவர் குற்றத்தால் ரொம்ப நாணி வருந்தி இருக்கக்கூடிய நிலையில அவளை மீண்டும் கூப்பிடுறாரு. எதுவுமே நடக்காத மாதிரி அவ வர்றா.
வரும்போது பழைய நினைவுகள் எல்லாத்தையும் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது குறித்து. கண்ணையா தான் வழக்கமா இவருக்கு மதிய உணவு பரிமாறுவான். அவன் இல்லாதனால கொஞ்ச நாளா இவ வந்து பரிமாறிக்கிட்டு இருக்கான். அப்ப அவ வந்து இவரை வந்து அவ்வளவு மதிப்பிற்குரியவராக, நம்பிக்கைக்குரியவராக அவ நம்பிக்கிட்டு இருக்கா. அந்த நம்பிக்கையை ஒரு சில மணித்துளியில தூள் தூளா ஆக்கிட்டோமே அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியோட அவர் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட நிலையில அவ வந்து நிக்கிறா. சம்பவத்துக்கு பிறகு எதுவுமே நடக்காதது போல அவ வந்து நிக்கிறா. இருந்தாலும் அவளுடைய வருத்தம், ஏமாற்றம் அவளுடைய கண்களில் நன்றாகவே தெரிகிறது. முகம்லாம் செவந்து போயிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில ஆஹ் ஒரு கடிதம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. சொல்ல சொல்ல அவ எழுதிக்கிறான். எழுதிட்டு அவ போயிட்டு ஒரு கடிதம் அடிச்சு கொண்டு வர்றான். அந்த கடிதத்துல இவர் சொன்னது எதுவுமே இல்லை. இவர் என்னெல்லாம் சொன்னாருன்னா, தன்னுடைய தவறை மன்னிக்கணும், தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கிறாரு. ஆனா அதுல அவ எழுதியிருந்த கடிதத்துல வந்து இது மன்னிக்கப்பட வேண்டிய ஒரு குற்றம் அல்ல, தவறுதான், இருந்தாலும் இது வந்து ஒரு நோய் என்றால் இதற்கு தேவை சிகிச்சை தானே தவிர இதற்கு தேவை தண்டனை அல்ல என்று மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாதாரணமா பெருந்தன்மையா ஒரு உயர்ந்த மனப்பான்மையோட இந்த தெரசா அப்படிங்கிற அந்த கதை மாந்தர் தலைப்பு அதை வாசிக்கும் போதே நம்ம வந்து ஆஹ் அன்னை தெரசா தான் நமக்கெல்லாம் நினைவு கூறுவாங்க. அப்படி இந்த கதைக்கு உள்ள போகக்கூடிய இந்த பெண் கதாபாத்திரம் அந்த அன்னை தெரசாவை போல ஒரு தாய் உள்ளத்தோடு எல்லா தவறுகளையும் மன்னிக்கக்கூடிய ஒரே நீதிமன்றம் அப்படின்னா அது தாய் தான். அப்படிப்பட்ட தாய் உள்ளத்தோடு அவள் நடந்ததையெல்லாம் மறந்து அவருடைய அந்த தவறை அவள் மன்னித்தது அவருக்கு மிகப்பெரிய வியப்பாகவும், இப்படிப்பட்ட மனிதர்களை பார்ப்பது என்பது அரிதாகவும் அவர் உணர்கிறார். அவருக்குள்ளே அவர் புதிதாக பிறக்கிறார். தான் செய்த தவறுக்கான தண்டனை என்ன தண்டனை கொடுத்து என்ன, தன்னஞ்செறிவது பொய்யற்க அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி நான் முதல்ல ஒரு கேள்வி கேட்டேன். இத்தனை கொலை தண்டனை, இத்தனை தீர்ப்புகள், ஆயுள் தண்டனையோ சிறை தண்டனையோ இந்த மாதிரி தூக்கு தண்டனையோ கொடுத்தும் ஏன் குற்றம் குறையல அப்படின்னா, மனிதர்கள் செய்யக்கூடிய குற்றத்துக்கு அவர்கள் என்ன ஆஹ் நியாயம் கற்பிக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் அதெல்லாம் மாறுபடும். சூழ்நிலை கைதிகள் தான். ஒரு திருடுறவன் அவனுடைய நோக்கம் திருடுறது அப்படின்னு கிடையாது. அவனுடைய குடும்ப சூழலோ இந்த சமூக சூழலோ ஏதோ ஒரு நிலையிலோ அவனை தவறான பாதைக்கு அந்த சூழல் கொண்டு வந்திருக்கு. ஆனா சூழலை வெல்லக்கூடிய மனிதர்கள் வாழ்க்கையை வெல்லுகிறார்கள். சூழலால் வசப்படக்கூடியவர்கள் வாழ்க்கையில் தோற்று போகிறார்கள். அந்த அடிப்படையில நம்ம மனசாட்சிக்கு பயந்தாதான், சட்டத்துக்கு பயப்படணும்னு அவசியம் கிடையாது, சாமிக்கு பயப்படணும்னு அவசியம் இல்லை. அதே நேரம் நம்ம மனசாட்சிக்கு நம்ம பயப்படலை அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை தவறான பாதைக்கு தான் போயிடும். அதே நேரம் ஒரு குழந்தை முத முத பொய் சொல்லும் போது அதனுடைய உடல் மொழிகளை நாம் உற்று நோக்கினால் நம்ம எல்லாருமே அப்படிதான் இருப்போம். முத முத சொன்ன பொய், முதல் முதல் மறைத்த ஒரு திருட்டு, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு உடைஞ்சு போச்சு பொருள், அப்பா அம்மா அடிப்பாங்க திட்டுவாங்கன்னு பயந்துட்டு ஒரு குழந்தை கண்ணை கண்ணை சிமிட்டிக்கிட்டு கையை பின்னாடி இப்படி இறுக்கமா இப்படி இப்படி கட்டிக்கிட்டு முத முத பொய் சொல்லும். பரவாயில்ல, இது இயல்பு தான், இனிமே நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா ஆஹ் அடுத்த முறை உண்மைதான் சொல்லும். அதுக்காக நம்ம அந்த குழந்தைய அடிச்சு மிரட்டி பண்ணோம்னா அது அடுத்த முறை இன்னொரு பொய்யோட தயாரா இருக்கும். முல்லா நஸ்ருதீன் ஒரு கதை சொல்லுவாரு. இந்த மாதிரி ஒரு உதவியாளனை அழைத்து இது ஒரு பீங்கான் பாத்திரத்தை கொடுத்து விடுவாராம். கொடுத்துட்டு இதை வந்து பத்திரமா கொண்டு போய் வைக்கணும், கீழே உடைச்சிடாத, ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. போனவனை திரும்ப கூப்பிட்டு இங்க வா, அதை வை அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்துல ஓங்கி ஒரு அறை விடுறேன். அறை விட்டுட்டு நான் சொல்றது நீ எப்படி புரிஞ்சுட்டேன்னு தெரியல, இது ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப கவனமா கொண்டு போயிட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவன் ரொம்ப பக்குவமா எடுத்துட்டு போயிருக்கான். அவருடைய நண்பர் கேட்டிருக்காரு, ஏன் அவரை அடிச்சிங்க, அவர் தான் உடைக்கவே இல்லையே, உடைக்கிறதுக்கு முன்னாடி ஏன் அடிச்சிங்க அப்படின்னு கேட்டதுக்கு முல்லா சொன்னாராம், உடைஞ்சதுக்கு அப்புறம் அடிக்க முடியாது, அடிச்சும் பயன் இல்லை, அதனால நான் முன்னாடி எச்சரிக்கைக்காக இதை அடிச்சேன் அப்படின்னு சொன்னதாக ஒரு கதை உண்டு. அப்படி நாம் ஒரு தவறு நடக்காம இருப்பதற்கான வழிகளை வகுக்க வேண்டுமே தவிர நடந்த தவறுக்காக மீண்டும் மீண்டும் ஒருவரை வந்து சுட்டி காட்டி ஆஹ் அவரை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கி மீண்டும் மீண்டும் தவறு செய்ய தூண்டக்கூடாது. அப்படிதான் இந்த கதையில ஒரு நல்ல மனிதாபிமானத்தோட நம்ம நடந்துக்கணும், மனுஷங்களா நடந்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லணும். விலங்குகளோட இயல்பு மனிதர்களோட இயல்பு வேறு வேறு இல்லையா, நம்மளாம் மனுஷங்களா விலங்குகளா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அப்ப தான் செய்த தவறுக்காக ஒரு வயது குறைந்த தன்னுடைய மகள் வயதுடைய ஒரு பெண்ணிடமிருந்து அவர் மன்னிக்கப்பட்டு அவர் மீண்டும் பிறந்து அந்த உணர்வோட மீண்டும் வரும்போது கண்ணையாவை பாக்குறாரு. அவர் மேல இருந்த கோபம்லாம் மாறி போச்சு. இப்ப நாகராஜன் இருந்த இடத்துல கண்ணையா நிக்கிறாரு, தெரசா நின்ன இடத்துல நாகராஜன் நிக்கிறார். இப்ப இந்த இடத்துல தனது தவறை உணர்ந்து கண்ணையா கண்ணையாவை வீட்டுக்குள்ளே விடல, நான் பண்ண தப்புக்கு வீட்டுக்குள்ளே விடாதீங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அதனால அவருடைய மனைவி மகளும் உள்ள விடாம அவரை வெளியில வச்சிருக்காங்க. அப்ப அவன் தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிச்சிரு, இனிமே இந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லும்போது நாகராஜன் நினைச்சு பாக்குறாரு, இவன் எதுக்கு மறுபடியும் இங்க வந்தான், அவனுக்கு ஒன்றும் பெரிய தேவையெல்லாம் கிடையாது, எங்க உழைச்சாலும் அவனால வாழ முடியும், அதையும் தாண்டி அவன் இங்க வந்திருக்கிறானே, ஒருவேளை நான் அவனை உண்மையில ஒரு நண்பனா நினைச்சது மாதிரி அவனும் என்னை நினைச்சிருக்கலாம், அதனாலதான் என்னை மீண்டும் அவன் தேடி வந்திருக்கான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவறை வந்து சாதாரணமா தெரசா எப்படி இவரை மன்னிச்சாரோ அதே மாதிரி இவர் கண்ணையாவை மன்னிச்சிட்டார். இவருடைய மனைவியெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க, இவ்வளவு பெரிய பெருந்தன்மை உடையவரா கணவர் அப்படின்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப சாதாரணமாக அவர் அந்த தவறை மன்னித்து அவனை ஏற்றுக்கொள்கிறார். நன்றி.
Thank you.